இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்டிங்க, ஒரு சிம்பிளாக பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு பரிகாரம் வந்து வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன சார்னு கேட்டிருக்கீங்க. நிறைய விஷயம் சொல்லியிருந்தாலும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒளி அலைகளை சீர் செய்தாலே போதுமான விஷயம். அதிர்வலைகள், சுருமாக்கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குது. அதை வந்து இந்த மிரருக்கான என்னென்ன தாது சத்து இருக்கோ அது அந்த அளவுக்கு அழகாக கொடுக்கும், ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். அந்த கல்லுக்கு ரொம்ப ரொம்ப விஷயம். அது வந்து சுருமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அஞ்சனக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அஞ்சனக்கல்லை நம்ம என்ன பண்ணணும், நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஒரு பவுலில் வாங்கி சூரியனில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு கொண்டு வந்து வச்சுடுங்க. சண்டே சண்டே சுருமாக்கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குது. அதை வந்து இந்த மிரருக்கான என்னென்ன தாது சத்து இருக்கோ அது அந்த அளவுக்கு அழகாக கொடுக்கும், ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். அந்த கல்லுக்கு ரொம்ப ரொம்ப விஷயம். அது வந்து சுருமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அஞ்சனக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அஞ்சனக்கல்லை நம்ம என்ன பண்ணணும், நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஒரு பவுலில் வாங்கி சூரியனில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு கொண்டு வந்து வச்சுடுங்க. சண்டே சண்டே வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்டிங்க, ஒரு சிம்பிளாக பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு பரிகாரம் வந்து வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன சார்னு கேட்டிருக்கீங்க. நிறைய விஷயம் சொல்லியிருந்தாலும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒளி அலைகளை சீர் செய்தாலே போதுமான விஷயம். அதிர்வலைகள், ஒளி அலைகள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட், எண்ண அலைகள், மற்றவங்களுடைய பார்வை அலைகள், இதெல்லாம் குழம்பி போய் ஒரு சிக்கலாக முடியை பிரித்து போட்ட மாதிரி உள்ளே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப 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 பார்த்திங்கன்னா சிக்கலாக இருக்கும். இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா மன சிக்கலையும் மன சிக்கலையும் இரு மன பொருத்தம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாரும் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஏதாவது ஒரு ஈர்ப்பு கட்டாயிடும், அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி கட்டாயிரும். எப்படி மற்றவங்களுடைய பார்வையும் அனுகூலமும் சரியாக இல்லைன்னா இதை கட்டாயிடும். பார்த்திங்கன்னா ஏன்னே தெரியாமல் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பணம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கீழே கரைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கும். ஸோ அவங்களுடைய கிராஃப் கீழே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா போய் பணத்தில் போய் லாக் ஆகும், பொருளாதாரத்தில் போய் லாக் ஆகிருக்கும். ஸோ காரணம் என்ன, பீடைகள் உள்ளே நுழையவே விடக்கூடாது. ஸோ அப்போ பணம் எங்கே தட்டுப்பாடுது, எங்கே அந்த மேனிஃபுலேட் நம்ம பண்ணக்கூடிய நம்ம பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு வந்து ஃபுல்லாக பிளாக் லாடு வந்து உள்ளே லாக் ஆச்சுன்னா உங்களுடைய வயலட் லாக்கை போகவே போகாது. ஸோ அப்போ தான் வீட்டில் வந்து ஒரு ஒளிமயமான ஒரு விஷயத்தை கொண்டு வரும். சொல்லுவாங்க, ஒளிமயமான வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒளி என் மேலே படாதா அப்படின்னு கேட்கும் பொழுது தான் இந்த காலத்தில் செஞ்ச ஒரு அற்புதமான ஒரு மெத்தட் தான் நம்ம இன்றைக்கி நான் சொல்ல போகிறோம். இது வந்து ரொம்ப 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 சீக்ரெட்டான ஒரு விஷயமா வச்சுருந்தாங்க. இதை தான் நான் மக்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆனால் மிகப்பெரிய ஒரு சின்ன பிள்ளையில நம்ம விளையாண்டுருப்போம். எங்கே கண்ணாடி உடஞ்ச கண்ணாடியை, முகம் பார்க்குற கண்ணாடி எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், சூரியனில் அப்படி வச்சுட்டு வீட்டில் அடிப்போம், இல்லைன்னா யார் மூஞ்சில அதை அடிப்போம். இது விளையாட்டுக்கு செஞ்ச விஷயம், ஆனால் மிகப்பெரிய ஒரு வாஸ்து கடாட்சம்.
சூரியன் சூரியன் என்பது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதான் சொல்லுவாங்களே, சூரிய ஓரையில் நம்ம வந்து எந்த செஞ்சாலும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது நம்மளுடைய ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் நம்ம வந்து கண்ணாடியிலேருந்து ஒரு துண்டு, நம்ம வந்து நார்மலாக அந்த தனித்தனி வீடாக இருந்தால் ஓகே. இப்போ நிறைய பேர் ஃப்ளாட்டில் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஏற்கனவே ஒளி சூரிய ஒளி எங்கே படுதுன்னு பார்த்து வச்சுக்கணும். சூரிய ஓரையில் நம்ம என்ன பண்ணணும், அழகாக வெளியிலேருந்து இந்த கண்ணாடி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியை வந்து முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கக்கூடாது, இதுக்குன்னே வச்சுக்கணும். இதை வந்து நம்ம வந்து இத்தனை நாள் செய்யணும் இத்தனை நாள் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒளியை வீட்டுக்குள்ளே விட்டுறணும். அப்போ நார்மலாகவே வெளிச்சம் வரும். ஆனால் அழுத்தமான எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் வெளிச்சம் ஒன்று ஒன்று வரும். அது உங்கள் மனசோடு சேர்ந்து வரணும். உங்களுடைய மேனிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, உங்க உங்களுடைய எண்ணம், இந்த எண்ணத்தோடு அந்த ஒளி போகணும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சின்ன பிள்ளைங்க வந்து சூரியன் அப்படி வெளிச்சத்துலேருந்து வீட்டுக்குள்ளே அடிப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு டார்ச் மாதிரி லைட்டு. அது மாதிரி முகம் பார்க்கும் அந்த மெர்க்கூரியில் செய்யக்கூடிய கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணாடி வெளிச்சத்தை நம்ம வீட்டுக்குள்ளே விடணும். அது எங்கே வேணாலும் விடலாம். அந்த வீட்டுக்குள்ளே விடும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மிகப்பெரிய ஒரு மந்திரம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஓம் அப்படின்னு சொல்லிவிடுங்க. சூரிய அம்ச வர வர சுவாகா. ஓம் சூரிய அம்ச வர வர. அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்போ எல்லா அம்சமும் பொருந்தி இருக்குமா. அதுமாதிரி சூரியருக்கும் ஒரு கதிர்களுக்கும் ஒரு அம்சம் உண்டு. எப்படி லட்சுமி கடாட்சம், கடாட்சம் என்ற ஒரு வார்த்தைக்கும் அம்சம்னா அம்சமாக இருக்கப்பா அப்படிம்பாங்களே, எல்லா அழகும் சேர்ந்தது. அப்போது இந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு, இந்த கண்ணாடி கையில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அது ஜன்னல் வழியாகவோ உங்கள் ஃப்ளாட் எப்படி இருக்கோ அதுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க. தனி வீடாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ச சிம்பிள். நம்ம வெளிச்சத்தை எடுத்து என்ன பண்ணுறோம், சூரிய உரையில் நம்ம எடுத்து உள்ளே விட்டுறோம், அவ்வளோதான். சூரிய உரையில் மட்டும்தான் விடணுமா? அப்படி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை எப்படி வேணாலும் பண்ணுங்கள். சூரிய உரையில் பண்ணால் அதிகம். ஏன்னா சூரிய உரையில் ஒரு வேளை க்ளவுட்ஸ் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய வீடு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த சைடு டைரக்ஷன் இல்லாமல் இருக்கலாம். ஆக ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தெளிவாக செஞ்சிருங்க. சூரிய உரையில் பண்ணால் the best. So அதனால் உங்களுக்கு இதை ரொம்ப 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 சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் சிம்பிளான ஒரு விஷயம், முகம் பார்க்கும் கண்ணாடி. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி வேறு எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு துணியை சுற்றி பத்திரமா வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக, ரொம்ப பெருசுலாம் தேவையில்லை. சின்ன கண்ணாடியை நம்ம என்ன பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இந்த குழந்தைங்க விளையாடுவாங்களே அதுமாரி வீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்து அதை ஒளி அலை, இந்த ஒளி அலை போகும் பொழுது அப்படியே உங்கள் மனசோட வேலையும் அப்படி சேர்த்து அனுப்புங்க. என் வீட்டில் இனிமேல் பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, குபேர வாசம் இருக்க வேண்டும், பணம் வந்து பெருகி கொண்டே இருக்க வேண்டும், இது நடந்தே தீருங்கிற மாதிரி மைண்டை வச்சுட்டு அந்த வேவ்ஸ்க்கு அந்த கண்ணாடி ஒளியை அப்படியே அடிச்சுக்கிட்டே வாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ள ஏற்கனவே எல்லா அம்சமும் உங்கள் வீட்டில் இருக்கும், ஆனால் மறைஞ்சிருக்கும், ஒரு திரை இருக்கும், அங்கே ஒரு கரை இருக்கும். இந்த முறை உங்களை அதை அத்தனையும் அடிச்சு பிடிச்சிரும். அது அந்த காலத்தில் அழகாக அரண்மனையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அந்த பெரிய முகம்பாக்கம் கண்ணாடி எடுத்துகிட்டு வெளியில் அந்த வச்சு வீட்டு அந்த அரண்மனைக்குள்ளே அடிப்பாங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலா மூலையிலேயும் அந்த அந்த வெளிச்சம் உள்ளே போகும். அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்க்கு அப்புறம் அது மறைஞ்சு போச்சு. ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து அடிக்கிறாங்க, எதிரியோட கண்ணை கூச வச்சு செஞ்சுருக்காங்கங்கிற மாதிரி வச்சு என்னாச்சு, இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா எது சண்டைக்கு போடுறதுக்கு முன்னாடி கண்ணாடி ஒளியை வச்சு அந்த எதிரி அங்கே நின்றுட்டு இருப்பாங்க, காவலாளி அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கண்ணை கூச வச்சு அதை டைரக்ஷனை மாற்றி விட்டு அதுக்கப்புறம் வந்து பீரங்கி குண்டு போடுவாங்க, அம்பு ஏய்வாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. ஆனால் அந்த உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கண்ணாடியை ஒளியேற்றி உருவேற்றிய விஷயங்கள் தான் இது முக்கியம். ஸோ அப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரையில் செய்தால் மிக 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 நல்லது. அந்த நேரத்தில் கிடைக்கலையா, ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒளியவாவது ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா ஜாலியாக ஒரு அதாவது ஒரு விளையாட்டு விளையா விளையாடுங்களேன், மனசே ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த கண்ணாடியை வச்சு அந்த ஒளியை வச்சு பண்ணுறது. ஸோ மெர்க்குரியிலான கண்ணாடி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கண்ணாடியை முகம் பார்க்கவோ அதுக்கப்புறம் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து அது சுத்தமாக பரிசுத்தமாக இருக்கணும். அது சின்ன துண்டு சின்ன பிட்டு என்ன வேணால் வச்சுக்கோங்க, அந்த ஒளியில் விட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் வாழ்க்கையில் ஒரு ஒளி வந்து புதுசாக ஒன்று உருவாக ஆரம்பிச்சிடும். தெய்வத்திற்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே உள்ள இருக்கிற பீடைகள்லாம் அந்த வெளிச்சத்தை பார்த்தாலே பயப்படும். உள்ளுக்குள்ளே சில சில விஷயங்களுக்கெல்லாம் இந்த சவுண்டு இந்த லைட்லாம் வந்து பிடிக்காது. அதேமாதிரி கண்ணாடியிலேருந்து வரக்கூடிய ஒளி வந்து சில துஷ்ட சக்திகளுக்கு பிடிக்காது, ஓடிடும், வீட்டை விட்டே ஓடிடும். அப்போது லட்சுமி கடாட்சம் பொங்க வேண்டும். வீடோட வாஸ்து கடாட்சம் பொங்குவதற்கு இந்த கண்ணாடி ஒளியின் தூரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு மெத்தட். ஸோ இதுவும் இல்லை, எங்களுக்கு சன்லைட்டே வரதுக்கான வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரியான ஃப்ளாட்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நாட்டு மருந்து கடையில் சுருமாக்கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குது. அது வந்து இந்த மிரருக்கான என்னென்ன தாது சத்து இருக்கோ அது அந்த அளவுக்கு அழகாக கொடுக்கும், ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். அந்த கல்லுக்கு ரொம்ப ரொம்ப விஷயம். அது வந்து சுருமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அஞ்சனக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அஞ்சனக்கல்லை நம்ம என்ன பண்ணணும், நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஒரு பவுலில் வாங்கி சூரியனில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு கொண்டு வந்து வச்சுடுங்க. சண்டே சண்டே அதே சூரிய உரைனா சூரிய உரையில் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அது அந்த அந்த கண்டென்ட் அப்படியே ஒரு அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதை நீங்கள் வந்து அப்படியே பவுலில் வீட்டில் வச்சுட்டிங்கனாலே போதுமான விஷயம். ஸோ வாரம் வாரம் நீங்கள் அழகாக இது பண்ண பண்ணலாம். சூரியனை என்னால் வீட்டில் கொண்டு வர முடியல, இந்த லைட் அடிக்க முடியலனாக்கா இந்த அதுக்கு ஈக்குவலான ஒரு பவர் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சுருமாக்கல். சுருமாக்கல்னால் அதுக்கு பேர் என்ன பேர் அஞ்சனக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி தான் இருக்கும், பல பல பலன்னு இருக்கும். ஸோ அந்த கல்லை வாங்கிட்டு வந்து கையில் வச்சு கொடுங்க. இல்லைன்னா ஒரு பவுலில் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அழகாக அந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சன்னில் வச்சுருங்க, சூரியனில் வச்சுருங்க. ரொம்ப அப்படியே கொதிக்க கொதிக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் அப்படி காமிச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்ச போதும். அந்த எனர்ஜியை எப்படி ஒரு கண்ணாடி ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ அந்த ரிஃப்ளெக்ஷனை வீட்டில் இது கொடுக்கும். ஸோ அதனால் இது ஒரு ஆப்ஷன். ஸோ அதனால் இது பண்ணி பார்க்கலாம். சூரியன் இல்லையே நமக்கு வீட்டில் வருத்தப்பட வேணாம், இந்த ஆப்ஷன் சரி பண்ணிக்கலாம். ஃபாரினில் இருக்கவங்களாம் என்ன பண்ணிக்கலாம், இங்கேருந்து சுருமாக்கல் அப்படின்னு அஞ்சனைக்கல்னால் யாரையாவது உங்களுக்கு ரிலேஷன் யாராவது வந்தாங்கன்னா அதை வாங்கி நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணலாம். The best result கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், உருவாகும். இது கை கண்ட ஒரு முறை சித்தர்களால். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.